ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Wednesday, May 29, 2024 Wednesday. இன்றைக்கி வந்து ஒரு டெய்லி ரொட்டீன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் ஏஞ்சதும் வந்து அழகாக அடுப்பு திட்டுலாம் கழுவிட்டு சமைக்கலாம் அப்படின்னு வந்து நம்ம அடுப்பு எல்லாம் கழுவிட்டு இருந்தேன். இதுக்குள்ளவே வந்து சாய் வேற ஏஞ்சிட்டான். அவன் எழுந்ததும் வந்து பசிக்குதும்பான். சரி ஓகேன்னு பரபரன்னு கழுவிடணும் அப்படின்னு வந்து கழுவிட்டு இருந்தேன். அடுப்புலாம் வந்து சுத்தம் பண்ணிட்டு வச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சில டைமில் வந்து காலையில் டிஃபன் முடிச்சுட்டு அதுக்கப்புறமும் வந்து அடுப்பு கழுவுவேன். இன்னைக்கு காலையிலே பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணியாச்சு. அப்படியே ஸ்ப்ரே அடித்து க்ளீன் பண்ணுறதை விட வந்து எனக்கு இந்த மாதிரி நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி தள்ளிட்டோம்னா ஒரு திருப்தி. ஈவினிங் டைமில் வேணால் லைட்டாக வந்து அந்த ஸ்ப்ரே அடிச்சுட்டு தண்ணியை அப்படியே தொடச்சி விட்ருவேன். காலையில் எழுந்தது இப்படி பண்ணுறோமோ தவிர திரும்ப டிஃபன் செஞ்சால் ஒரு முறை அடுப்பு ஒரு மாதிரியாகவும், லஞ்சுக்கு ஒரு மாதிரியாகவும், அப்போல்லாம் வந்து சும்மா ஒரு துணி நல்லா நனைச்சிட்டு அதில் அப்படியே தொடச்சி எடுத்துருவேன். பொம்பளைங்களுக்கு அடுப்பு திட்டே கதிடா அப்படிங்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கும் இருக்கும். ஏதாவது பண்ணிகிட்டே இருந்தாலுமே வந்து அடுத்த வேலை வந்து உடனே வந்து எதிரில் நிற்கும். நானும் ஓரளவுக்கு பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு சில டைமில் அடைச்சி போடா அப்படின்ற மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் உங்களை கவனிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கம்முன்னு போய் உக்காந்துருவேன். அந்த மாதிரி ஒரு சில டைமில் சலிப்பாக இருக்கும், என்னடா இது செய்யறதே செய்யறமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்பு வந்துடும். அடுப்பு தேய்க்கும் போதே வந்து இன்றைக்கி என்னடா டிஃபன் செய்யலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எல்லாரும் இட்லி தோசை, சரி இன்றைக்கி சேமியா செய்யலான்னு ஆரம்பித்தாச்சு.
டீ போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா, ஆனியன்.
சாய்க்கு டிஃபன் செஞ்சுட்டே சரி ஓகே நம்ம டீ குடிக்கலான்னு டீ போட்டாச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவேன், அதால் நம்ம டீ குடிக்கலான்னு டீ போட்டுட்டு இருந்தேன்.
இது வந்து புளியோதரை சேமியா ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் புளிப்பாக நல்லா இருக்குது, அதால் இதை வாங்கினேன். நார்மல் சேமியா வாங்குவேன், இது வந்து கொஞ்சம் ரேராக தான் வாங்குவேன். இதில் மசாலா வந்து தனியாக பெரிய பேக்காக கொடுப்பாங்க. பாருங்க, அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்காக தனியாக கொடுக்குறாங்க. தண்ணி கொதிக்கும் போதே வந்து இது மேகி செய்கிற மாதிரி தான்.
இங்கே ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. மசாலா கொட்டுற வரையும் வீடியோ இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து சேமியா கிளறதெல்லாம் வந்து என்னன்னு தெரியல, வீடியோ இல்லை. அதால் இதோட இது முடிஞ்சிடும். அதுக்கடுத்து வந்து நம்ம லஞ்சு பார்க்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன், சர்க்கரை சேர்த்துடலாம்.
டிஃபன்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உக்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாய் ஜனனிலாம் ஏதாவது சாப்பிட்லான் இருக்குதுமா அப்படின்ட்டு இருந்தாங்க.
பசியே இல்லை.
இப்போ வந்து மணி 11 இருக்கும். சரி ஓகே அப்படி பார்த்தேன். பழம்லாம் இருந்தது, பழங்க எல்லா பழமே இருந்தது. ஆனால் சரி பப்பாளி வந்து கொஞ்சம் நல்லா பழுத்துருச்சு. சரி இதை கம்ப்ளீட் பண்ணுங்கடா, இதை சாப்பிட்ருங்க முதல்ல அப்படின்ட்டு வந்து அப்புறம் பப்பாளி பழம் கட் பண்ணி கொடுத்தேன். சாய் மோஸ்ட்லி வந்து பப்பாளி கொஞ்சம் விரும்ப மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா டைட்டாக இருந்தது, மேலே நல்லா பழுத்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து கட் பண்ண பிறகு நல்லா டைட்டாக இருந்தது, செங்காய் மாதிரி. அதால் வந்து கொஞ்சம் ஒரு 2-3 பீஸ் சாப்பிட்டான். ரொம்ப பழுத்துச்சுன்னா அவனுக்கும் பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. இன்றைக்கி கொஞ்சம் சாப்பிட்டான் சாய்.
சாப்பாடு வெந்துருச்சு, வடிச்சிடலாம்.
அப்புறம் பழம் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே டிவி பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் வந்து டைம் திடீர்னு பார்த்தா வந்து 11:45 ஆயிடுச்சு. ஐயோ டைம் ஆயிடுச்சு, ஓடுடா அப்படிங்கிற மாதிரி லஞ்சு வேறு ப்ரிப்பேர் பண்ணமேன்னு ஓடியாச்சு. அதுக்கப்புறம் சட்டு சட்டுன்னு சாப்பாடு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம லஞ்ச் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ண போகிறோம். பருப்பு குழம்பு, சாதம் வடிச்சிட்டேன். பருப்பு வந்து வேக வச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து முட்டை பொடி மாஸ் போதும்னுட்டாங்க பசங்க. அதில் வந்து முட்டை பொடி மாஸ் போட்டு வைக்க போகிறேன். மோர் வந்து பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு தாளித்து, பச்சை மிளகா கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்டு நல்லா மோர் கடைஞ்சி வச்சிட்டோம்னா சூப்பராக அமிர்தமாக இருக்கும். இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சாப்பாடு வடிச்சாச்சு, குழம்பு செய்யணும். அதுக்குள்ளே வந்து சரி கொஞ்சம் டீ குடிச்சிடலாம் அப்படின்னு வச்சாச்சு. நான் வந்து இன்றைக்கி பருப்பு குழம்பு வைக்க போகிறேன். துவரம்பருப்பு, பச்சை மிளகா, தக்காளி போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். புளி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இது பிளெண்டர் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வடகம், வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கழுவி அப்புறம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொதிச்சா பருப்பு குழம்பு ரெடி. சரி, குழம்பு தாளிச்சிட்டு போயிடலான்றதுக்காக டீ நிறுத்திட்டேன். சூடு பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீ தூள் வந்து நம்ம மூணாறு டூர் போனோம்ல, அங்கே வாங்கினோம். ரிப்பிள் டீன்னு சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். டிகாஷன் செம்மையாக இறங்குது. அந்த டீ வாசம் குடிக்கும்போது செம்மையாக இருந்தது. ஏற்கனவே பொதுவாக கொடைக்கானல், ஊட்டி எங்கே போனாலும் டீ தூள் வாங்கிட்டு வருவோம். அது என்னமோ குடிக்கிறதே இல்லை, டேஸ்டே இல்லாத மாதிரி ஃபீல் ஆகும் எங்களுக்கு. அதில் ஒரே பாக்கெட் வாங்கிட்டோம், 1 கிலோ. ஆனால் பேக்கெட்டுக்குள்ளே வந்து
ரெண்டு கவர் இருக்கு.
இந்த 1 கேஜி அப்படியே இருந்துச்சு. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா வந்து ஹாஃப் கேஜி ஹாஃப் கேஜி ரெண்டு பேக்கிங்காக கொடுத்துருந்தாங்க. ஒரு பேக் வந்து அதுதான் போட்டாச்சு. சூப்பராக இருக்குது. அந்த ஒரு மாதிரி மோனம் தீடம்னுவாங்கல்ல, அந்த மாதிரி கலர் நல்லா ஸ்ட்ராங்காக இறங்குது. அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அந்த டீ வாசம் சூப்பராக இருக்குது. நேற்றுக்கு தான் பிரித்து போட்டோம், செம்மையாக இருக்குது. ஆனால் அவங்களே சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், 2 முறை கூட டிகாஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இறங்குது. நம்ம கொஞ்சம் போட்டோம்னாலே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இறங்குது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு வந்து நிறைய போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகா, இதில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக மிளகுத்தூள். வெங்காயம் வதங்கிருச்சு. இது மாதிரி காய முட்டை மாதிரி தம் துண்டு.
ஏடா கூடமா உடையுது.
எப்பயாவது உடைச்சா தானே பழக்கம் இருந்தால் தானே. முட்டை உடைக்கிறது மட்டும் வந்து கௌசியாவது அவங்க அப்பாவாவது தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நமக்கு பிடிக்காத ஒன்று இது. சி, கையே நடுங்குது எனக்கு இந்த முட்டை உடைக்கிறது.
நடுவில் நடுவில் போடணும், கரெக்டாக உடையும்.
நடுவில் போடணுமா?
ம்.
கடவுளே, தெரியலையே.
ஓரமாக போட்டால் அது ஷெல்லு உடஞ்சிரும். நடுவில் தான் போடணும். அதை நடுவில் உடச்சா கரெக்டான ஷேப்பில் வந்துடும்.
தெரியல.
நானுமே முட்டை வந்து ஒரு வாட்டி உடச்சி ஊற்றிருக்கேன். ஆனால் வந்து அந்த அளவுக்கு எனக்கும் ப்ராக்டிஸ் கிடையாது.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஏன்னா அது ஈக்குவலாக வராது. இந்த மேல் பக்கம் உடைக்கும் போது துண்டு துண்டாக உடஞ்சிரும் ஷெல்லுங்கெல்லாம். முட்டை சோறு மாதிரி இது பார்க்க.
Fried rice.
கொல கொலான்னு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட செமையான பொடி மாஸ் ரெடி.
நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது.
இது ரொம்ப பொடி பொடியாக இருக்கணும்பாங்க. அதால் தான் உடச்சி ஊற்றினோடனே வந்து நான் கிளற ஆரம்பிச்சிருவேன்.
கலர ஆரம்பிச்சிருவாங்க.
பெரிய பெரிய பீஸாக வேணும்னா கொஞ்சம் நிதானமாக பண்ணலாம். அவ்வளோதான்.
நான் ஒரு வாட்டி பண்ணியிருக்கேன் பொடி மாஸ்.
ஓகே. தயிர், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் உப்பு. நல்லா அடித்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான மோர் ரெடி.
அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக வந்து கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் டைம் பார்த்தோம்னா 4:30 ஆயிடுச்சு. சரி ஓகே, நம்ம ஈவினிங் ரொட்டீன் ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்னு வந்து வந்தாச்சு. வெளியே வந்து முதல்ல வந்து வெளியே பெருக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே போயிடுவேன். வெளியே வாசல் தெளிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீடு பெருக்கியாச்சு. எப்பயுமே வந்து நம்ம காருக்கு அடியில் வந்து நாய் ரெண்டு படுத்துகிட்டே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எப்பயும் நடக்கும். நம்ம தண்ணி தெளித்தோம்னா சின்ன சின்னதாக கொளிக்கிற மாதிரி சவுண்டு விடும், நாங்கள் இங்கே இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தது. நீங்கள் இருந்துக்குங்கடா ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் போட்டுட்டு போகிறேன் அப்படின்னு நான் மாட்டுக்கு நான் என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். நம்ம வந்தோம்னா போகிற வரையும் வீடு வந்து நாய் பூனை எல்லாத்துக்கும் வந்து நம்ம காரு தான் ஃப்ரெண்ட்ஸ். கீழே அடியில் போய் எப்போ பார்த்தாலும் ஒன்று நாய் இருக்கும், இல்லை பூனை இருக்கும், அந்த மாதிரி படுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து உள்ளே பெருக்கிட்டு சீக்கிரம் வேலையை முடிக்கலாம். இன்னும் டீ வேறு குடிக்கலையா, சரி சரி சீக்கிரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டீ ரிலாக்ஸாக உட்காந்து குடிக்கலாம் அப்படின்றதுனால வந்து எப்போவுமே வந்து நான் வீடெல்லாம் கூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் டீ போடுவேன். இல்லைன்னா வந்து எதிரில் வேலை இருக்குதே வேலை இருக்குதேன்னு ஓடிட்டே இருக்கும், ரிலாக்ஸாக இருக்காது. அதால் எப்பயுமே பெருக்கிட்டு எல்லா வேலையை முடிச்சுட்டு விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நான் டீ போட்டு குடிச்சிருவோம். கரெக்டாக வரும் ஒரு 5 மணிக்கு அந்த மாதிரி டீ குடிப்பேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா வேலையும் ஈவினிங் வரையும் முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.